எத்தனை குழந்தைங்கக்கா?
டோட்டலாக 60 குழந்தைங்க.
60 குழந்தைங்க. சின்ன வயசுலேருந்து எத்தனை வயசுலேருந்துங்கக்கா இருக்காங்க?
0 to 8.
Okay. ஏன் இது பரிமாறுறது இதெல்லாம் மட்டும் போட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாராச்சும் ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல. இப்போ வந்துட்டு ஒரு 2000 பேர் 3000 பேர் பார்க்குறாங்கன்னு வைங்க குறைஞ்சபட்சம். அதில் ஒரு 10 பேர் ஹெல்ப் பண்ணால் கூட அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. வாட்ஸ்அப் மக்களே, welcome to monu world. நான் உங்கள் மோகன். டுடே பார்த்தீங்கன்னா என்னோடய பர்த்டே, 26வது பிறந்த நாள். ஆல்ரெடி நீங்கள் வந்து தம்ப்நெயிலையும் டைட்டிலையும் பார்த்துட்டு தான் உள்ளேயே வந்திருப்பீங்க. ஆனால் வந்துட்டு இந்த வீடியோ போட்டு ட்ரெண்ட் ஆகணும் இல்லை காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வீடியோ பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா நான் அதுக்காக வீடியோ போடல. இது ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா நான் பிளான் பண்ணி தான் வச்சுருந்தேன். நம்மளோட வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டோ இல்லை கல்வி இல்லை வந்துட்டு ஃபேமிலி சப்போர்ட்டு இதெல்லாம் வந்து குறைவாக இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஏதாச்சும் நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக பிளான் பண்ணி வச்சுருந்தேன். இதுதான் பார்த்திங்கன்னா அதுக்கு கரெக்டான டைமு. முன்னாடியே பண்ணியிருக்கலாம். சரி கரெக்டாக பர்த்டே வந்துச்சா இப்போயே பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேன். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்லிங்க. ஈரோட்டில் வந்துட்டு இன்னும் அங்கே போகலை. நான் வந்து ஆல்ரெடி கேட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை இட நாள்னால இப்போ வந்துட்டு குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் போயிருக்குங்களா, அதனால் அவங்க வந்தோடனே நைட்டு வந்துட்டு ஃபுட் அரேஞ்ச் பண்ணிடலாம். மொத்தம் பார்த்திங்கன்னா 50க்கு மேலே குழந்தைங்க இருக்காங்க. 3 வயசுலேருந்தே ஸ்டார்டிங்லேருந்து குழந்தைங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு நம்மளால் முடிஞ்ச உதவி பண்ணலாம், ஒரு வேளை ஃபுட்டாச்சும் போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணிவிட்டு சரி கரெக்டாக இன்றைக்கி பர்த்டே போய் ஃப்ரீயாக தான் இருந்தேன்னா கால் பண்ணி கேட்டேன். வந்தீங்கன்னா பண்ணிக்கலாங்க, குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணுன்னா கொடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி போக போகிறோம். இது கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வெண்டிப்பாளையம். வெண்டிப்பாளையம் வந்துட்டு ஈரோட்டில் வந்துட்டு நான் வந்துட்டு லொக்கேஷனில் தரேன். லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களால் அப்படி ஏதாச்சும் ஹெல்ப் பண்ண முடிஞ்சாலும் ஹெல்ப் பண்ணுங்கள். காண்டாக்ட் நம்பரும் தரேன். இது வந்துட்டு ரொம்ப நாளாக பண்ணணும்னு பிளானு. இப்போ தான் வந்துட்டு கரெக்ட் டைமுன்னு சொல்லுவேன். இப்போ வந்துட்டு கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம். இப்போ வந்துட்டு அவங்களுக்கு ஒரு வேளை ஃபுட்டு கொடுக்கலாம். போக போக இது வந்துட்டு நிறைய பண்ணணுங்க. இது வந்துட்டு என்ன மோட்டிவில் நீங்கள் பார்க்குறீங்களோ அது எனக்கு தெரியாது. இது வந்துட்டு போக போக நல்லா பண்ணலாம், பெருசாக இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு எப்பயுமே ஒரு மைண்ட் செட் இருக்கும் எனக்கு. அதனால் சரி ஒட்டுக்காக வந்துட்டு ஒரு ஒருத்தங்களுக்காக எப்பயுமே நான் பண்ணிகிட்ருப்பேன். சரி ஒட்டுக்காக எல்லா குழந்தைங்களுக்கும் இப்போ பண்ணணும் அப்படின்னு ஒரு தோணுச்சு. சரி அதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் இந்த வீடியோ எடுக்க போகிறேன். ஓகே, மிச்சத்தை வந்து அங்கே போய் பார்த்துக்கலாம். வெயிட் வெயிட், லாஸ்ட்டாக வந்து ஒன்று சொல்லலான்ட்டு இருந்தேன், அதையும் அப்படியே மறந்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேயும் இன்ஸ்டாவிலையும் வந்துட்டு ஸ்டோரி வச்சு ஸ்டேட்டஸ் வச்சு எல்லாம் விஷ் பண்ணியிருந்தாங்க. எல்லாத்துக்கும் வந்து thank you.
நன்றி நன்றி நன்றி. இதை தவிர எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியலங்க.
அப்படி வந்து வைக்கணும்னு ஒரு அவசியமே இல்லை. நினச்சி பாருங்கள், எனக்கு தெரிஞ்ச ஒரு 100க்கு மேலே அப்படியே கணக்கு போட்டோம் எத்தனை பேர் வந்து விஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 பேருக்கு மேலே விஷ் பண்ணாங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. ஏன்னா வந்துட்டு நம்ம ஸ்டோரி வச்சோ ஸ்டேட்டஸ் வச்சோ வந்து விஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனால் பரவாயில்ல, இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு சம்பாரித்து வச்சுருக்கும் போது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு. ஓகேங்க, எல்லாத்துக்கும் thank you. அது சொல்ல தான் வந்தேன். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம்.
டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 7:30 ஆயிடுச்சு. ஃபுட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணிக்கு தான் ரெடி ஆகுமாமா. அதனால சரி ஏதாச்சும் ஸ்வீட் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேக் ஷாப்புக்கு வந்துட்டோம். அது இல்லாமல் முடிஞ்சால் அவங்களால குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது பால் அது மாதிரி ஏதாச்சும் வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க. சரி இப்போ வந்துட்டு ஸ்வீட் வாங்கி கொடுக்கலாம். அதுவும் நைட் டைம் ஆயிடுச்சுல்ல, அதனால பார்த்தீங்கன்னா கேக் வந்துட்டு இது வேணாங்க, சும்மா நான் நார்மலாக கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக இருக்க மாதிரியே வாங்கி கொடுங்க, அந்த டீ கேக் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா கேக் ஷாப்புக்கு வந்திருக்கோம். ஆனால் இங்கே நிறையா கேக்ஸ் இருக்குங்க.
கவனித்தீரா?
எதை மன்னா?
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்?
ஆனால் வந்துட்டு நம்ம வந்துட்டு இது மாதிரி டீ கேக் தான் வாங்க போகிறோம். எங்கே இந்தா இங்கே இருக்குது பாருங்கள். இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 45 பீஸ் சொல்லியிருக்கோம். அது மாதிரி இல்லைன்னா இது மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இது மாதிரிலாம் அவங்க வேணாம், இதெல்லாம் நைட்டில் சாப்பிட்டுச்சுன்னா குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் கோல்டு பிடிச்சிக்கும் அப்படின்னாங்க. அதனால் இப்போ இது வந்து வெட்டிட்டு வர போகிறாங்க, அதுக்காக வெயிட் பண்ணோம். அடுத்து போயிட்டு மில்க் வாங்கணும்னு நினைக்கிறேன். ஒரு 5 லிட்டர் சம்திங் அது மாதிரி வாங்க சொன்னாங்க. ஒரு 5 லிட்டர் வாங்கி கொடுத்துருங்க, உங்களால் முடிஞ்சதை வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க. சரி ஒரு 5 லிட்டர் வாங்கி கொடுத்துடலாம், குழந்தைங்களுக்கு அந்த காலையில் பால் குடிப்பாங்க, அப்புறம் ஈவினிங் வந்து குடிப்பாங்கல்ல, அது மாதிரி கூட வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க. சரி ஃபுட்டு கொடுத்துட்டு அப்புறம் இதுவும் வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. ஆனால் வந்துட்டு ஒரு 8 மணி ஆகுமாமா. சரி பரவாயில்ல, முன்னாடியே எதுவும் பிளான் பண்ணலன்னு வைங்களேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு அவங்க ஞாயிற்றுக்கிழமை வர சொல்லியிருந்தாங்க. சரி ஞாயிற்றுக்கிழமை போய்க்கலாம் மார்னிங் அப்படின்னா. அப்புறம் வந்துட்டு பாதி குழந்தைங்க இருக்க மாட்டாங்க தம்பி அப்படின்னாங்க. சரி எப்போ குழந்தைங்க அதிகமாக இருப்பாங்க அப்படின்னு கேட்டு இப்போ இந்த டைமில் தான் வந்துட்டு அதிகமாக இருப்பாங்க அப்படின்னாங்களா. சரி இந்த டைமே எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம், ஃபுட்டு கொடுக்குறோன்னு ஆயிடுச்சு. ஒட்டுக்கா வந்துட்டு எத்தனை குழந்தைங்க இருக்காங்களோ அத்தனை குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னாங்க. ஓகேங்க கேக் வரட்டும், நீங்களும் வெயிட் பண்ணுங்கள்.
16, 19, 20,
அவ்வளோதான் கேக் ரெடி ஆயிடுச்சு. பீஸ் போட்டு கொண்டாந்துட்டாங்க. மொத்தம் 45 சொல்லியிருக்கோம். இதில் எவ்வளோடா இருக்குது?
30 இருக்கும்னு நினைக்கிறேண்ணா.
30ஆ?
ம் 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
கரெக்டாக 30ஆ ப்ரோ?
ஆ.
30 இருக்குது. 30 நான் தனியாக. ஓகே 15 இருக்கா? ஓகே கட்டிடுங்க, அவ்வளோதான் கட்டிடுங்க. ஓகே அதையும் கொடுத்துரு. நான் வேறு முட்டை சாப்பிடக்கூடாது. ஓகே எவ்வளோண்ணா?
அண்ணா ஒரு ப்ரௌனி கேக்கு.
அவ்வளோதாங்க வாங்கியாச்சு. அடுத்து மட்டும் ஒரு பால் மட்டும் ஒரு 4 லிட்டர் வாங்கி.
பேப்பர் எப்படி இருக்கு?
ஆ அது சும்மாடா, அது மூவி போயிட்டு அந்த டிக்கெட்டு போய் அடுத்து அதுவும் அது 2 இருக்கும்.
அது இங்க இருக்குது.
பணம் மட்டும் பறக்காம இருந்தால் சரி. போயிட்டு பால் மட்டும் ஒரு 4 லிட்டர் வாங்கிக்கலாங்க. 4 லிட்டர் வாங்கிட்டு அவ்வளோதான் போகலாம். அவங்க சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு, போகலாமா ப்ரோ? பால் ஒரு 4 லிட்டர் வேணும். இது ஃப்ரெண்டோட கடை தான் ஈரோட்டில்.
அண்ணா இல்லையா?
அவர் இல்லை, வெளியே போயிட்டாரு.
சரி சரி.
எவ்வளோ? 400 வந்தா
லிட்டர் எவ்வளவு?
லிட்ரு 50 ரூபா.
4 லிட்டர் கொடுத்துருங்க.
4 லிட்டரா?
4 லிட்டர். இந்தா
அண்ணா 1 லிட்டர்.
கவர் இல்லாமல் எப்படா கொண்டு போகிறது? மொத்தம் எத்தனை குழந்தைங்கக்கா?
டோட்டலாக 60 குழந்தைங்க.
60 குழந்தைங்க. சின்ன வயசுலேருந்து எத்தனை வயசுலேருந்துங்கக்கா இருக்காங்க?
0 to 18.
ஓகேங்கக்கா.
அப்புறம் டியூஷன் போகணும்.
ஓகேங்கக்கா. இப்போ நம்ம குழந்தைய தத்து எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் வந்து எடுத்துக்கலாம்.
நாம் வந்து குழந்தைய தத்தெடுக்கிற மாதிரி இருந்தால் நம்ம அதுக்கு முன்னாடி என்கொயரிக்கு வந்து பதிவு பண்ணணும்.
ஓகேங்கக்கா. பதிவு பண்ணணுங்களா?
என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னு நம்ம கேட்கணும்.
ஓகேங்க.
கேட்டுட்டு அது பிரகாரம் அந்த டாக்குமெண்ட்லாம் இருந்தால் முறையான பதிவுகள் கிடைக்கும்.
ஓகேங்கக்கா. ஓகேங்கக்கா. இதை வந்து நம்பரும் கொடுத்துட்றேன். அப்படி ஏதாச்சும் அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருந்தாலோ இல்லை இது மாதிரி தத்தெடுக்கிற மாதிரி இருந்தாலோ இது பண்ணிக்கலாம்ல?
தாராளமாக பண்ணிக்கலாம்.
ஓகேங்கக்கா. நம்பர் நான் எடிட்டிங்கில் போட்டுட்றேன்.
எடிட்டிங் போடுங்க.
ஆ ஓகேங்கக்கா.
யாருக்காவது குழந்தை இல்லாதவங்க கேட்டாங்கன்னா என்கொயரிக்கு இந்த நம்பர் கொடுத்து வர சொல்லுங்கள்.
ஆ ஓகேங்கக்கா. இது கரெக்டாக எங்கே இருக்குன்னு அதையும் சொல்லிடுறீங்களா?
இது வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு கோணவாய்க்கால் பேரேஜ் போகிற வழி, கேஎஸ் தட் ரோடுன்னு கேட்டால் போதும்.
போன வைக்கால் பேரேஜ் போகிற வழி, கேஎஸ் தோட்டுறதுன்னு கேட்டால் போதும். ஓகேங்கக்கா.
மெயினாக லொக்கேஷன் வேணால் ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா
நான் லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே ஆட் பண்ணிடுறேன்.
பண்ணிடலாம்.
கேக் எடுத்துட்டா, கேக் எடுத்துட்டா.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா முதியோர்களும் நம்ம வந்து இந்த ஏரியாலே தங்கியிருக்கிற முதியோர்களுக்கும் 3 வேளை ஃபுட்டு கொடுக்குறோம்.
ஓகேங்கக்கா. அவங்களுக்கு ஹெல்ப் அதுவும் பண்ணிகிட்ருக்கீங்களா?
அதுவும் அந்த ஒரு உதவியும் செஞ்சிட்ருக்கோம் நம்ம.
சரிங்கக்கா.
பார்த்திங்கன்னா குழந்தைகள்
ஆ எல்லாம் படிச்சுட்ருக்காங்க. சரி சரி. ஓ மக்களே பாருங்கள், நல்லா குட்டி குட்டி பாப்பாலும் அழகழகாக இருக்குது. ஹாய் ஹாய் பாப்பா. Hi hi hi.
நம்ம
இவங்கெல்லாம் எங்கேங்கக்கா ஸ்கூல் போகிறாங்க?
இவங்க எல்லாமே சிஎஸ்ஐ ஆர்சி
ஆ ஓகே ஓகே.
படிக்கிறாங்க.
படிக்கிறாங்களா? ஹாய் ஹாய் தம்பி.
படிக்க வச்சா படிப்பாங்க.
சரி சரிங்கக்கா. எல்லாம் நல்லா படிங்க. அக்கா இப்போ ஃபுட்டு கொடுக்குற மாதிரி இருந்தால் வெஜ்ஜு கொடுக்கலாம், நான்வெஜ் கொடுக்கலாம். ஏங்க்கா?
நான்வெஜ்ஜும் கொடுக்கலாம்.
அதுக்கு முன்னாடி ஆனால் சொல்லணும். ஒரு 3 டேஸ் 4 டேஸ்க்கு முன்னாடியே சொல்லிட்டா.
புக் பண்ணுறதா நீங்கள் 4 டேஸ்க்கு முன்னாடி பண்ணணும்.
ஓகேங்க்கா.
நீங்கள் நான்வெஜ்ஜாக வந்து 1 டேக்கு முன்னாடி சொல்லணும்.
1 டேக்கு முன்னாடியே சொல்லிட்டா வேறு யாராச்சும் கொடுக்குற மாதிரி இருந்தால் கூட இது பண்ணிக்கலாம்.
கொடுத்துக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம்.
ஏங்க்கா? Okay okay. வெஜ்ஜுனா இப்போ இதெல்லாம் வருமாங்க்கா?
இதெல்லாம் வெஜ்ஜு வரும்.
ஓகே ஓகேங்க்கா.
கேசரி, கீரை போண்டா, இட்லி, பரோட்டா, குருமா, சாம்பார், புதினா சட்னி.
கேசரி, கீரை போண்டா, அப்புறம் இட்லி, அப்புறம் பரோட்டா, அப்புறம் வந்து குருமா, இதெல்லாம் வரும். ஆ புதினா சட்னி. ஓகேங்க்கா. நான்வெஜ்னாங்க்கா?
நான்வெஜ்ஜுனா பிரியாணி, சிக்கன் கிரேவி, முட்டை, தயிர் பச்சடி, சாப்பாடு, ரசம்.
ஆ ஆ சரி சரிங்கக்கா. சரிங்கக்கா.
அதாவது அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி மாறும்.
அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி வரும். நம்ம பார்த்து எது வேணால் கொடுக்கறனா கொடுத்துக்கலாம். ஆனால் வந்துட்டு நம்ம வீட்டிலேருந்து மட்டும் கொண்டாந்து கொடுக்கக்கூடாது.
எது வேணாலும் கொடுக்கலாம். வீட்டிலேருந்து செஞ்சோன்னமே எப்பயுமே வாங்க மாட்டோம்.
ஆ இங்கே வந்தால் செய்யணும்.
இங்கே வந்து செய்யணும். இங்கே வந்து அமௌண்ட் கொடுத்துட்டா நம்ம செஞ்சுருவோம்.
ஆ சரி சரிங்கக்கா.
அவங்க வந்து பரிமாறிக்கலாம்.
கேக் எப்படி தனியாக சாப்பிட்டுக்கிறீங்களா இல்லை எப்படி? கேக் தனியாக சாப்பிட்டுக்கிறீங்களா இல்லை சாப்பாட்லேயே கொடுத்தா சாப்பாட்டோடய சொல்லலாமா? சாப்பாட்லேயே தட்டிலே வச்சுக்கிறீங்களா? சரி சரி. நீ பெருசாக என்னடா தம்பி ஆகணும்?
எனக்கு ஒரு நல்ல ஒரு IT field.
சரி சரி, நல்லா படி சரியா? நல்ல பசங்களோட சேரு, கெட்ட பசங்களோடலாம் சேராத. ஆ, எல்லாம் கெடுத்துருவாங்க சரியா? நல்ல பசங்களோட. டேய், அவன் பேர் என்ன?
அவனை ஒரு இன்டர்வியூ இருக்கு.
சரி சரி, நல்ல பசங்களோட சேரணும், ஓகேவா? அவன் எத்தனை படிக்கிறான்? அந்த பாப்பாவா? உன் பேர் என்ன பாப்பா?
அனுஷ்கானா.
அனுஷ்காவா? சரி சரி. நீ எத்தனை படிக்கிற?
+1.
+1? என்ன குரூப்பு?
Pure science.
Pure சயின்ஸா? சரி, நல்லா படி, நல்ல பாப்பாவோட சேரு சரியா?
எஸ்ண்ணா.
ஆ ஓகேப்பா. பெருசாக என்ன ஆகணும்?
நான் நர்ஸ் ஆகிறேண்ணா.
சரி பாப்பா, நல்லா படி.
நர்ஸுக்கு என்ன படிப்பு படிக்கணும்?
சாப்பாடு கொடுத்துடலாமா?
இது யூடியூப்ல போடுவீங்களா?
கொண்டா.
நீங்கள் போயிருங்க. ஏன் போகிறீங்க?
இன்னொன்று போடு, இன்னொன்று போடு. பரோட்டா
அது
வேணாமா? சாப்பிடுமா? பரோட்டா கொண்டு போமா? இன்னொன்று.
ஓகே.
ஆ சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், உங்களால் முடிஞ்சால் ஹெல்ப் பண்ண முடிஞ்சுன்னா இது IFSC number தெரியுதா? இது கூட பே பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். ஸ்கேன் பண்ணுறது வச்சுருக்காங்க, ஆனால் உள்ளே பார்க்குறதுக்கே ரொம்ப கொடுமையாக இருக்குங்க. நார்மலாக தான் இருந்துச்சு, இன்னும் உள்ளே பார்க்கும்போது ஐயோ என்னால் சொல்லவே முடியல, அது மாதிரி இருக்குது. நம்பர் அப்படியே நோட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அந்த IFSC கோடு போட்டிருக்காங்களா, அக்கௌண்ட் நம்பர் போட்டிருக்காங்க, தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு அப்படி ஏதாச்சும் முடிஞ்சுன்னா ஹெல்ப் பண்ணுங்கள் மக்களே. அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுத்துட்டு வீடியோ எடுக்கல. அதுக்கப்புறம் சரி சாப்பிட்றதெல்லாம் ஃபுல்லாக எடுக்க வேணாம், நம்ம சாப்பிட்றது எடுத்தால் கூட பரவாயில்ல, சரி குழந்தைங்க அதெல்லாம் சாப்பிட்றதெல்லாம் ஃபுல்லாக காட்ட வேணாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வீடியோவே கட் பண்ணிட்டேன். ஏன் இது பரிமாறுறது இதெல்லாம் மட்டும் போட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாராச்சும் ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல. இப்போ வந்துட்டு ஒரு 2000 பேர் 3000 பேர் பார்க்குறாங்கன்னு வைங்க குறைஞ்சபட்சம், அதில் ஒரு 10 பேர் ஹெல்ப் பண்ணால் கூட அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. அதனால தான் இது வீடியோவே எடுத்தேன். இது வந்து ஐடியா இருந்துச்சு, போடலான்னு மட்டும்தான் ஐடியா இருந்துச்சு, வீடியோ எடுக்கலான்னு ஐடியாவே இல்லை. கடைசி நேரத்தில் தான் நானே சரி போட்டால் அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குல்லன்ட்டு அவங்ககிட்ட கேட்டேன். அவங்க ஃபஸ்ட்டு வேணான்னு தான் சொன்னாங்க, தம்பி இதெல்லாம் போட்டால் ஏதோ ப்ராப்ளம் ஆயிரப்போகுது அப்படின்னு சொன்னாங்க. சரி பரவாயில்லைங்க எடுத்துக்கோங்க, அதை போட்டிங்கன்னா கூட ஏதாச்சும் எங்களுக்கு ப்ராப்ளம் ஆயிருந்தாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க நான் பார்த்துக்கிறேன், யாராச்சும் ஹெல்ப் பண்ணாங்கன்னா அது உங்களுக்கு தானே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி மறுபடியும் அவங்கள நான் தான் கம்பல் பண்ணேன். அதுக்கப்புறம் அதுவும் இல்லாமல் உள்ளேலாம் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா, அங்கே வந்துட்டு குட்டி குட்டி குழந்தைங்களா இருந்துச்சு, அதெல்லாம் வந்து அவங்க தத்து எடுத்துக்குவாங்களாமா. அது வந்துட்டு 7 வயசோ 8 வயசு வரைக்கும் தத்து எடுத்துக்குவாங்களாமா, அதெல்லாம் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு இஷ்யூ ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னா அதையும் காட்டியிருப்பேன், இல்லைன்னா உள்ளே போயிருக்கலாம். உள்ளே வந்துட்டு நிறைய குட்டி குட்டி குழந்தைங்களா இருந்துச்சு, 0 ஏஜிலிருந்தே இருந்துச்சு, அதெல்லாம் உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் அதுக்கப்புறம் வீடியோவே எடுக்கல, ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் சரின்ட்டு அப்புறம் எல்லாத்துக்கும் அவங்களுக்குலாம் ஃபுட்லாம் கொடுத்துட்டு அப்புறம் வந்தாச்சு. நானும் அப்பவும் தான் போயிருந்தேன். அவன்லாம் கொஞ்ச நேரத்தில் கண்ணே கலங்க ஆரம்பிச்சிச்சு அவனுக்கு. ஆனால் எப்படின்னா மனசு வருது, குட்டி குட்டி குழந்தைங்களா இருக்குது, இதெல்லாம் பாருண்ணா எப்படின்னா விட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவன் ஃபஸ்ட்டு இந்த ஃபுட்டு இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிட்டான். உள்ளே போய் பார்த்தோன்னே ஒரு மாதிரி ரெண்டு பேத்துக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சுல. குட்டி குட்டி குழந்தைங்க எப்படி கொண்டாந்து அதை அப்படி விட்றாங்கன்னே தெரில. ஐயோ ரொம்ப கொடுமைங்க. ஆனால் அப்புறம் கொடுத்துட்டு வந்தாச்சு. சரிங்க, சரி இதை லாஸ்ட்டாக சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரி அதான் இன்றைக்கி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகேங்க. நானும் வந்து அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் வரேன். எல்லா டைமும் சொல்லுவேன் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு, இந்த டைம் சொல்ல போகிறதில்ல. சரி ஓகே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் வரேன்.